Lord. இன்றைய வேதவசனம் யோவான் 14வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 1. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் இயேசு நம்மை பார்த்து இன்றைக்கு நமக்கு கொடுக்கும் செய்தி இதுதான். எதையோ நினைத்து நீ ஏன் உள்ளத்தை கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஒன்றையும் குறித்து கவலைப்படாதே, உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நானே செய்வேன் என்று நம்மளுக்கு பல முறை ஆண்டவர் நம்மளோடு பேசிய பிறகும் நம்ம சில நேரத்தில் என்ன செய்கிறதில்ல, கடவுளை நம்புறதில்லை. ஏன்னா நம்ம மாம்சத்தால் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மாம்சம் நமக்குள்ளே இருந்து செயல்படுவதினால் பல நேரங்களில் ஆண்டவரே நம்மளோடு கூட வந்து பேசினாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்பிக்கை கொள்ள மாட்டோம், நம்ப மாட்டோம். அவர் நிறைய நேரங்களில் நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்னு சொல்லிட்டார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? தைரியமாக இருக்கணும். எதையும் குறித்து நம்ம கலங்கி போகக்கூடாது. உள்ளம் கலங்கி போனால் உடல் சோர்வற்று போயிடும் பிரியமானவர்களே. உடலில் தெம்பே இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம எதையாவது ஒன்று நினச்சி பாருங்க, ஏதோ ஒன்று ஒரு காரியத்தை குறித்து நம்ம கலங்கிக்கிட்டே இருக்கோம்னா நம்ம உடல் என்ன செய்யும்? பலனற்று ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஜெபிக்க முடியாது, துதிக்க முடியாது, வீட்டில் வேலை செய்ய முடியாது, பிள்ளைகளை பார்க்க முடியாது. நம்ம கவனம் முழுவதும் எங்கே இருக்கும்? அந்த செயல்பாடை குறித்து தான் இருக்கும். இப்படி ஆயிட்டே, இப்படி ஆயிட்டே, நான் என்ன செய்ய போகிறேன், அடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். அப்போ நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் அழகாய் சொல்கிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க பிரியமானவர்களே. இந்த ஒரு வார்த்தை போதும் நம்மளை குணமாக்க. ஆனால் நம்ம இதை கேட்டாலும் என்ன செய்ய மாட்டோம், நம்பிக்கை கொள்ள மாட்டோம்.
நம்ம விசுவாசம் பழைய இதுக்குள்ளேயே போயிடும். ஆனால் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்வதை நம்ம கீழ்ப்படியணும் பிரியமானவர்களே. அவர் சொல்லிட்டாரா, கண்டிப்பாக நம்மளை உள்ளம் கலங்கும்படியாக செய்ய மாட்டார். அது வியாதியாய் கூட இருக்கலாம். ஒரு வியாதியை குறித்து கூட நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறான். ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, இவ்வளோ பெரிய வியாதியா, நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு மன பிரம்மைக்குள்ளே போய் நீங்களே போய் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கலங்க வேண்டாம், நம்பிக்கை கொள் அப்படின்னும் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். பிஸ்னஸ் பண்ணீங்களா, அந்த பிஸ்னஸில் இழப்பு அதிகமாயிட்டா, ஐயோ நான் எல்லாத்தையும் நான் இழந்துட்டனே, கைவிடப்பட்ட நிலமையில இருக்கிறேனே நினைக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் மகனே மகளே சொல்கிறாங்க ஏசப்பா, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க. நம்ம கலங்கி போனால் சாத்தான் என்ன செய்வான்னா எளிதாக வீட்டுக்குள்ளே வந்துடுவான். கூட கொஞ்சம் நம்மளை என்ன செய்வான், கலக்கம் பண்ணுவான். யார் மூலமாவது வருவான், நம்ம உறவுகள் மூலமாக. ஐயையோ இப்படி ஆயிட்டா போச்சே, ஒன்றும் செய்ய முடியாதே போச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு இன்னும் என்ன இருக்கும், கவலை அதிகமாயிரும். அப்போ யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. மனுஷர் சொல்கிறத நினச்சி நம்ம கலங்குறோமே, நம்ம என்னைக்காவது யோசித்துருக்கோமா? மனுஷன் சொல்கிறத நம்ம கேட்டு கலங்கி போகிறோமே, கடவுள் சொல்கிறத கேட்டால் நம்ம கலங்குவோமா? மனுஷன், கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷன் நம்மளிடத்துல வந்து சொல்கிறாங்க, நீ வந்து இப்படி ஆயிட்டியே, இனி எழும்புவியா, உனக்கு இந்த வியாதி வந்துட்டே, நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம அதை குறித்து என்ன செய்கிறோம், கலங்கி போயிடுறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளிடத்துல என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதை எப்போவாவது நம்ம அசை போட்டிருக்கோமா? போடுறது இல்லை. என்னன்னு கேட்டால் கடவுள் வார்த்தைக்கே நம்ம கீழ்ப்படுகிறது இல்லை, நம்ம அதை செவி கொடுப்பதும் இல்லை பிரியமானவர்களே. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இனிமேல் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறார், நான் வேதத்தை வாசிப்பேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுப்பார், இந்த வியாதி என்னை விட்டு போகும், இந்த நெருக்கம் என்னை விட்டு போகும், நான் ஆண்டவருடைய வார்த்தையை எனக்கு சொல்லியிருக்குது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவர் என்னை உள்ளம் கலங்க வைப்பாரா? வைக்க மாட்டார். அவர் இன்று அவரும் நம்மளை போல மனுஷ எல்லா பாடுகளையும் அனுபவித்து இன்று இந்த நாளை தான் நம்ம கொண்டாடுறோம். உயிர்ப்புங்கிற நாள். அவர் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டார்? பாடுகள், மனுஷரால் நிந்தைகள், அவமானம், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், உள்ளத்தால் கஷ்டப்படுத்தப்பட்டார். ஆனாலும் அவர் அரும் பெரும் அடையாளங்களை செய்த பின்பு கூட மக்கள் என்ன செய்யல, அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். அதே போல அவருக்கே அவ்வளவு பாடுகள் என்றால் நம்ம எம்மாத்திரம் பிரியமானவர்களே, நம்ம ஒன்றுமில்லாதவர்கள். கடவுளுக்கே அவ்வளவு பெரிய பாடுகள்னா நம்ம ஒரு மனுஷன், நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனாலும் நம் தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்துதான் நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடத்தில் நம்பிக்கையாயிருங்கன்னு சொல்றார். அப்ப இனி நம்ம என்ன செய்யணும்? அவரிடத்துல நம்பிக்கையா இருக்கணும் பிரியமானவர்களே. உங்களுக்கு ஒரு தீமை அணுகாதபடிக்கு உங்க கூடவே இருப்பார். நீங்க வியாதியின் மத்தியில் இருக்கீங்களா? இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஏசப்பா நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, உங்களிடத்துல நான் நம்பிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்களே, நீங்க உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கீங்களப்பா, என்னுடைய உள்ளத்தை கலங்க விடாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. பொல்லாத சத்துருவுக்களுக்கு தூரமா எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க பிரியமானவர்களே. தேவன் அற்புதமாய் அபரிவிதமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் பிரியமானவர்களே. அதை நாம் காண முடியும் பிரியமானவர்களே. எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை தேவன் தர வல்லவராயிருக்கிறார் என்பதை நம்ம நம்பணும், விசுவசிக்கணும். ஆம் பிரியமானவர்களை, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் கலங்கி போய் நிற்கின்ற நேரங்களிலெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைக்கின்ற தகப்பன் நீர் ஒருவரே ராஜா. இந்த உலகம் எங்களை வெறுக்கலாம், எங்களை வேண்டாதவர்களைப் போல் பார்க்கலாம், ஆனால் நீர் எங்களுக்குள்ளாய் இருந்து வாசம் பண்ணுகிறீர் என்று இந்த உலகம் அறியும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழி நடத்துவதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே ஏசப்பா, இதில் உள்ள ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உங்க ரத்தம் அவர்களை வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளட்டு ஏசப்பா. எந்த தீமையும் அவர்களை அணுகாதபடிக்கு தீங்கு நாளில் அவர்கள் கூடாரத்தை மறைவில் வைத்து பாதுகாத்து கொள்வதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா, இதை பார்க்கும் கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க பலன் கொடுங்க ஏசப்பா. உங்க ஆசீர்வாதத்தை அவர்கள் காணும்படியாய் நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாருக்கும் உயிர்த்தெழுதலின் நல்வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே.